Boominathan.
பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சமூக நலத்துறை நலன் மகளிர் உரிமை தொகை மற்றும் மாற்றுத்திறனாளிகளினுடைய மானிய கோரிக்கை குறித்து இந்த மாபெரும் அவையிலே பேச வாய்ப்பளித்த மதுரை தெற்கு தொகுதி மக்களுக்கும் என்னுடைய தாய் தந்தையர் எனக்கு வாய்ப்பளித்த மதுரை தெற்கு தொகுதி மக்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு மக்கள் தலைவர் வைகோ அவர்களுக்கும் இளம் தலைவர் துரை வைகோ எம்பி அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு யாருக்கும் தாழ்பணியாமல், யாரையும் தாழ்த்தாமல், யாருக்கும் தாழ்ந்து விடாமல் தலையும் நிமிர்ந்து வாழ்ந்ததாக நமக்கு வரலாறு இருக்கிறது என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கூறியதைப் போல் இந்த தமிழரின் தலைமையில் தமிழகம் ஒருபோதும் யாருக்கும் தாழ் பணியாது என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்து கோலையல்ல நாடு இதல்லவே என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வரிகளை உச்சநீதிமன்றத்திலே சட்ட போராட்டம் நடத்தி சிறப்புமிக்க இன்றைக்கு தமிழகமே சிறப்புமிக்க இந்த ஆணையை பெற்று ஆளுநருக்கு உணர்த்திய இந்திய துணைக்கண்டத்திற்கு வழிகாட்டியாக திகழும் முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலே முதன் முதலாக பெண் பிள்ளைகளுக்கு சொத்துரிமை உண்டு என்று சட்டம் இயற்றிய முதல்வர் இன்று வரை மகளிர் முன்னேற்றத்திற்காகவும் மேம்பாட்டிற்காகவும் பல்வேறு திட்டங்களை சட்டங்களையும் கொண்டு வருவதில் முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. மகளிர் உரிமை தொகை, மகளிருக்கான இலவச பேருந்து வசதி, உயர்கல்வி ஊக்கத்தொகை, பள்ளி நாட்களிலே அனைத்திலும் சத்துணவு முட்டை வழங்குதல், திருநங்கை நலம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை அறிமுகம் செய்து வைத்தது. மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இவற்றுக்கெல்லாம் மகுடம் தரித்ததைப் போல முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை 22ஆம் ஆண்டு மதுரையில் தான் அமைந்துள்ள ஒரு பள்ளியில் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இது போன்ற ஏழை எளிய சமூக விளிம்பு நிலையில உள்ள மக்களுக்கு எல்லாம் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலை இயங்கி வரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறைக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனித்துறை உள்ள மாநிலம் தமிழ்நாடு மட்டும் என்பதிலே பெருமையாக கருதுகிறேன். கடந்த ஆட்சியிலே 2 கால்கள் செயல்படாமல் இருந்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டது. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு கால் செயல்படாமல் இருந்தாலும் ஸ்கூட்டி வழங்கப்பட்டு இந்த வருடம் மட்டும் 11,000 பேருக்கு ஸ்கூட்டி வழங்கி சாதனை படைத்துள்ளார்கள். மாற்றுத்திறனாளிகளின் உதவித்தொகையாக 1500 ரூபாயாக இருந்த இதை 2000 ரூபாயாக உயர்த்தப்பட்டு அவர்களின் உதவியாளர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கியிருக்காகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட காரமடை, பவானிசாகர், அன்னூர் ஒன்றிய மக்களுக்கு புதிய நீரோட்ட திட்டம் வழங்கிட வேண்டும் என்று எங்களுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ எம்பி அவர்களிடம் அப்பகுதி மக்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். அக்கோரிக்கையிலே காரமடை ஒன்றியத்திலே 250 குளம் குட்டைகள், பவானிசாகர் ஒன்றியத்திலே 220, அன்னூர் ஒன்றியம் மேற்கு பகுதியிலே 60 மற்றும் இதர பகுதியிலே உள்ள குளம் குட்டைகளுக்கு நீரோட்டம் செய்வதற்கு உரிய பிரத்யேகமான ஒரு புதிய திட்டத்தை வடிவமைத்தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடன் தாயில்லத்தோடு பரிசீலனை செய்து அப்படி ஒரு திட்டத்தை அறிவித்து தொடங்கி நடைமுறைப்படுத்தினால் அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரம் உயரும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன்படும்படி உலகம் போற்றும் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் நடத்தி வரும் தாங்கள் இந்த புதிய திட்டத்தை ஆவணை செய்து இப்பகுதி வாழ் மக்களின் கோரிக்கை நிறைவேற்றி தருமாறு எங்களின் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோவின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட காமராஜபுரம் பகுதியில் சுமார் 70 ஆண்டுகளாக மக்கள் குடியிருக்கிறார்கள் உள்ளன. அந்த பகுதியில் மொத்த பரப்பளவு 33 ஏக்கர் குடியிருப்புகளாகி சாலைகள், பாதாள சாக்கடை போன்ற அத்தனை வசதிகளும் நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக, மாநகராட்சி நிர்வாகத்தின் மூலமாகவும் மேற்கொள்ளப்பட்டு அதற்கு வரிகளும் மக்கள் செலுத்தி வருகின்றார்கள். இந்த பகுதியில் எந்த நீர்வழி தடமும் இல்லை, எந்த நீர்வழி தடமும் மாதிரி இல்லை, அல்லது நீர்வழி பாதைக்கு இடையூறாகவோ நீர்நிலைக்கு அருகாமையாகவோ இல்லை. இது முழுவதுமாகவே நகரின் மைய பகுதியிலே உள்ளது. இதன் அருகிலே எந்த ஒரு நீர்நிலை விவசாய நிலங்களோ இல்லை. இந்த பகுதியில நீர் தேக்கி விவசாயம் செய்யக்கூடிய அளவிற்கு ஆயக்கட்டு நிலங்களோ எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இப்பகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு வழிமுறையினை பின்பற்றி பட்டா வழங்கிடுமாறு மாண்புமிகு ஒன்று நிர்வாக நீர்வாக இருக்க முடியும். பொதுப்பணித்துறையிலே இந்த பகுதிக்கு நில உரிமை மாற்றம் செய்து குடியிருப்பு வாசிகளுக்கு பட்டா வழங்குவது ஒன்றுதான் தீர்வாக இருக்க முடியும் என்று தடையாண்மை சான்றும் வழங்கியுள்ளது. எனவே கிட்டத்தட்ட 30,000 மக்களின் வாழ்வாதாரத்தையும் எதிர்காலத்தையும் கருத்திலே கொண்டு இந்த அரசு அவர்களுக்கு ஒரு விடியலை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, இந்த மக்கள் வாழ்வாதாரத்திற்காக கிட்டத்தட்ட ராமநாதபுரம் மாவட்டம் கண்விழிக்காத கிராமங்களில் பிறந்து இங்கே வாழ்வதற்காக பிழைப்பு தேடி வந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்களுக்கு யானும் அந்த மாதிரி பிழைப்பு தேடி மதுரைக்கு வந்தவன். இந்த வாய்ப்பினை அந்த மக்கள் தந்திருக்கின்றார்கள். தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு கம்மாய் கிடையாது, கம்மாய் அது நீர்பிடிப்பு என்று இருக்கிறதே ஒழிய அந்த கம்மாயே பகுதியில் கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கின்ற மக்களுக்கு மாண்புமிகு தாயில்லத்தோடு பரிசோதித்து அவர்களுக்கு உதவி செய்திடுமாறு, அவர்களுக்கு பட்டா வழங்கிடுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 85வது வார்டில் பாம்பன் ரோட்டில் அமைந்துள்ள மாநகராட்சி திருமண மண்டபம் தலைவர் கலைஞர் அவர்களால் முதன் முதலாக முதல்வராக பொறுப்பேற்று 1969 அடிக்கல் நாட்டப்பட்டு 1970ஆம் ஆண்டு நாவலர் அவர்களால் திறக்கப்பட்ட அந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. புது ராமநாதபுரம் முக்கிய இணைப்பு பாலங்களாக வார்டு எண் 42 ரெங்கநாயகி தெருவிலே VMS பள்ளி அருகிலே ஒரு பிசர் ரோடு சாலையில் உள்ள 2 சிறிய பாலங்களை அமைத்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பெரும்பாலான சாலைகள் ஒப்பந்த புள்ளி போடப்பட்டுள்ளது. அந்த பைப்பு லைனை வேகமாக பதித்து உதவிடுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தொகுதி பிரச்சனைகளை தாங்களிடம் உங்களை பதிவு கொடுக்கின்றேன். அதை பேசியதாக பதிவு செய்து வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களிடத்திலே கேட்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர் ஒரே நிமிடம் மட்டும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை தெற்கு வாசல் உள்ளாவரம் சாலையிலே ரயில்வே வழித்தடத்தை கடக்க 50 மீட்டர் நீளமுள்ள 12 மீட்டர் அகலமுள்ள கொண்ட ஒரு மேம்பாலம் 1989ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தது. இந்த பாலம் பலமான மதுரை விமான நிலையம் செல்வதற்கு முக்கிய வழித்தடமாகும். பாலம் குறுகிய உள்ளதால் போக்குவரத்து நெரிசலில் மிகுந்த சேதமடைந்திருக்கிறது காணப்படுகிறது. ஆகையால் விரைவில் அந்த பாலத்தை சீர்படுத்தி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு அந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து, போட்டு போட்ட தெற்கு தொகுதி மக்களுக்கும் நன்றி தெரிவித்து, மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நான் எங்கே சென்று கொண்டிருந்தவனை இந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்து ஒரு நெறிப்படுத்திய என்னுடைய துணைவியாருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க்கையில ஒரு நிமிஷம் மட்டும், வாழ்க்கையில இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் என்றால் அவர்களுடைய நெறிக்கானால தான் நான் வந்திருக்கின்றேன்.
அவை முன்னவர்,
நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவை முன்னவர்.
அந்த அம்மாவை பற்றி பேசுனா இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்க சார்.
நன்றி சொல்லி முடிச்சார் மாண்புமிகு உறுப்பினர் பண்ணாரி.
என்னுடைய மனைவி பேர் சூரியகாந்தா. எதையும் இங்கே கூட வருவதற்கு வம்பாக அழைத்து வந்திருக்கின்றோம். அவர்கள் வீடை விட்டு எங்கேயுமே செல்ல மாட்டார்கள். அப்படி இருந்ததனால் தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன். ஒரு நிமிஷம் ஏழையாக இருந்து உயர்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் நாம் எது செய்தாலும் அதை அனைத்தையும் செய்கின்றது, நம் வீட்டுக்கார் செய்கின்றது அனைத்தும் அவர் கரெக்ட் என்று நினைத்ததினால் இந்த அளவுக்கு 100 ரூபா சம்பாதிக்கின்ற பொழுது 50 ரூபாய் நான் 40 ஆண்டு காலம் அரசியலில் இருந்து செலவழித்திருக்கிறேன். நம்முடைய முதலமைச்சரோடு 8 ஆண்டு காலம் இளைஞரணி செயலாளர் இருந்து பயணித்திருக்கின்றேன். 1.5 வருஷம் நான் சிறையில் இருந்திருக்கின்றேன். இதை எல்லாத்தையும் அனுபவித்து என்னை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி.